Praise Lord, brothers and sisters, in the name of Jesus Christ. இந்த நிலையில் நம்ம தியானத்துக்கு நான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து whom we are, what wisdom we have. Heavenly wisdom பெற்றுக்கொண்டு நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா, இல்லை வேர்ல்ட்லி விஸ்டம் பெற்றுக்கொண்டு நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோமான்னு சொல்லிட்டு நம்ம தியானிக்கலாம். ஸோ அதில் நம்ம பார்க்கும்போது வந்துட்டு இந்த ஹெவன்லி விஸ்டம் எங்கேருந்து வருதுன்னு பார்க்கும்போது பரத்துலேருந்து வருது. It's comes from above. இந்த வேர்ல்ட்லி விஸ்டம் எங்கேருந்து வருதுன்னு பார்த்தோம்னா it's come from below. இந்த உலக ரீதி உலகத்துலேருந்து வர இந்த விஸ்டம். ஸோ இந்த உலகத்துலேருந்து அப்போ யார் கொண்டு வரா அப்படின்னு பார்க்கும்போது சாத்தனோடைய அந்த விஸ்டமாக தான் இந்த உலகத்தில் வந்து திணிக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த விஸ்டம் நம்ம பெற்றுக்கொண்டு வாழும்போது வந்து நம்ம வந்து சாத்தனோட விஸ்டமில் நம்ம வாழும்போது வந்து நம்ம வந்து தேவனத்தில் கிட்டின்னு சேர முடியாது. ஸோ அப்போ இதை ரெண்டுத்தையும் நம்மளுக்கு கனெக்ட் பண்ணுற ஒரு விஷயம் என்னென்னு பார்க்கும்போது இந்த ஹோலி ஸ்பிரிட். ஸோ இப்போ இந்த ஆதியில் நம்ம பார்க்கும்போது ஆதாம் ஏவாளும் படைக்கப்பட்டு அவங்க இருக்கும்போது வந்து அவங்க வந்து தேவனோட சஞ்சரித்து கொண்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த உலக ரீதியாக எதுவும் தெரியாது. They are belong only to the wisdom of God. அவங்களுக்கு அந்த ஞானம் ஒண்டி தான் பெற்றுக்கொண்டு இருந்தாங்க. தேவன் சொல்றதுமே கீழ்ப்படிந்து அவங்க கூட அவர் கூடவே இருந்தாலும் அவங்களுக்கு எதுவும் தெரியல. பட் ஒன்ஸ் அவங்க வந்து அந்த தேவன் அந்த சொன்னப்பட்ட அந்த கனியை சாப்பிடக்கூடாதுன்னு சொன்ன உடனே அவங்களுக்குள்ள ஒரு ஞானம் ஒரு வந்தது. அதுதான் உலகத்தில் இருக்கும்போது அந்த விஸ்டம் இதில் என்னதான் இருக்குன்னு பார்க்கணுன்ற ஒரு தாட்ஸ் இருந்துகிட்டே இருந்தது. They were admire to the tree. அப்போ வந்துட்டு சாத்தான் அதை இது யூஸ் பண்ணி அவங்கள வந்து விழ வச்சுட்டான். ஸோ அந்த வேர்ல்ட்லி விஸ்டம் இந்த சாத்தானோட இதில் அந்த சுய ஞானத்தில் போகும்போது செல்ஃப் சீக்கிங்கில் போகும்போது அது மாட்டிக்கிறாங்க. பட் இது ரெண்டுத்தையும் நம்மளுக்கு கனெக்ட் பண்ண அந்த ஹோலி ஸ்பிரிட், அந்த ஹோலி ஸ்பிரிட் நம்மளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த ஹோலி ஸ்பிரிட்டில் அந்த 1 Corinthians chapter 2 verses 10 சொல்லப்பட்டபடி, but it was to us the God made known his secret by means of his Spirit. The Spirit searches everything, even the hidden depths of God purposes. So அப்போ வந்து தேவனோட நம்ம சஞ்சரித்து கொண்டு இருக்கும்போதோ அந்த பரிசுத்த ஆவி வந்து இன்னும் நம்ம தேவனோட ஆழ அவருடைய சீக்ரெட்ஸ் டெப்ஸ் அவருடைய எதுக்காக நம்ம அளிச்சிருக்கிறாரு அந்த ஞானம் நம்மளுக்கு சொல்லித்தரும். ஸோ அந்த ஸ்பிரிட்டை நம்ம வந்து உலக ரீதியாக நம்மளுக்குள்ள வந்து ரெண்டு ஸ்பிரிட்டாக இருக்குது. வேர்ல்டு ஸ்பிரிட்டாக இருக்குது, உலக பரிசுத்தாவியும் இருக்குது. நம்ம லைவாக இருக்கும்போது வந்து உலகத்தில் இருக்கும்போது அந்த உலக அந்த கீழே நம்ம 12th verse சொல்லுவோம், we have not received this world spirit, instead of we have received the spirit sent by God, so that we may know all that God has given us. So தேவனோட ஆவியை நம்ம அது கீழ்ப்படிந்து நடக்கும்போது வந்துட்டு நம்ம வந்து தேவ ஞானத்தை பெற்றுக்கொண்டு அவரோட நம்ம ஐக்கியமாக இருக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம இந்த செய்தி நம்ம கற்றுக்கலாம். ஸோ நம்ம இனி வர காலங்களில் நம்ம வந்து அந்த ஹோலி ஸ்பிரிட்டோட இம்பார்ட்டன்ஸை புரிஞ்சுக்கொண்டு இந்த இம்பார்ட்டன்ஸ் என்னென்னு பண்ணால் தேவனோட டெப்ஸ் அவரை பற்றி நம்ம ஆழமாக தெரிஞ்சுக்கான காரியம் வந்து இந்த பரிசுத்தாவி தான் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ண போகுது. ஸோ நம்மளுக்குள்ளே வந்து ரெண்டு ஸ்பிரிட்டும் இருக்குது. வேர்ல்ட்லி ஸ்பிரிட்டும் ஒன்று இருக்குது, ஹெவன்ல கொடுக்க தேவனால் அருள்பட்ட ஹோலி ஸ்பிரிட் நமக்குள்ள இருக்குது. அப்போ நம்ம யாரோட சத்தத்தை கேட்குறோம்? அந்த சத்தத்துக்கு வந்து அந்த ஞானம், அந்த பரத்துலேருந்து வர ஞானத்தை நம்ம யூஸ் பண்ணும்போதும், அதில் நம்ம இருக்கும்போதும் வந்து தேவனோட சத்தத்தை மாத்திரம் ஸ்பிரிட்டுக்கு நம்ம கீழ்ப்படிந்து அதன்படி நம்ம வாழணும்னு சொல்லிட்டு நம்ம ஒப்பு கொடுக்கலாம். நம்ம ஜெபிக்கலாம். பரிசுத்தமான தகப்பனே, கர்த்தாவே, ராஜா, இந்த காலையில் அப்பா தேவனே, இந்த கீழ்ப்படியாமே இல்லாமல் ஆண்டவரே நாங்கள் இருக்காதபடி அப்பா, உங்களுடைய பரிசுத்தாவை நாங்கள் கீழ்ப்படிந்து ஆண்டவரே பரத்திலிருந்து வர அந்த விஸ்டமை நாங்கள் பெற்றுக்கொண்டப்பா அதன்படி வாழத்தக்க ஆண்டவரே ஹோலி ஸ்பிரிட் கீழ்ப்படிந்து அந்த சத்தத்தை கேட்டு அதன்படி வாழத்தக்க எங்களை ஒப்பு கொடுத்தோம். நீ தானே எங்களை வழி நடத்துகிற இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.